PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். 1964 சோழவரத்தில் ஒரு பள்ளி ஆசிரியர், அவருக்கு மகாசுவாமி கிட்ட அபார பக்தி. ஆனால் அந்த பள்ளியில் அவர் ஒருவரே இருப்பதால் எல்லா வேலையும் பார்க்கும் நிர்பந்தம் இருந்தது அவருக்கு. அதனால் நேரில் பரமாச்சாரியை பார்த்து தரிசனம் பெறுவதற்கு வழி இல்லை. அதனால் வாடினார், ஏங்கிக் கொண்டிருந்தார். ஒரு சமயம் ஒரு அற்புதம் நடந்தது. என்ன என்றால், அவருடைய மனைவி தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு கனவில் மகாசுவாமி வந்தார். வந்து, நீ வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் பகவானோட நாம சங்கீர்த்தனம் செய்துட்டு போக்கிடும், கவலைப்படாதே, நான் உன்னோட ஆற்றுல ஒரு நாள் வந்து பூஜை பண்ணுவேன் அப்படின்னு அவர் கனவுல சொல்லியிருக்கார். அந்த அம்மா திடுக்கிட்டு எழுந்தாங்க. இதில் கனவா நினைவா தெரியலையே என்று அவங்க யோசித்தாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க கணவர்கிட்ட, இல்லை நான் அவர் குரல் கேட்டது நல்லா, ஆனால் எனக்கு தான் பேச்ச வரல என்று அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சொல்லிட்டு அவர்களெல்லாம் எப்போது போல் இருந்தாங்க. 1965, அதாவது அடுத்த வருடம் நவம்பர் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல மழை கொட்டிகிட்டு இருந்தது. அப்போ ஒரு காரில் ஒருத்தர் வர்றார். வந்துட்டு, இந்த மாதிரி மீனாட்சி சுந்தரமுடைய வீடு தானே? ஆமாம் என்று, நான் தான் மீனாட்சி சுந்தரம் என்று அவர் சொன்னார். அவர் உடனே வாங்க, யார் தெரியும், வாங்க உள்ளே வாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, ஸ்ரீமடம் முகாமிலேருந்து வரேன், மகாசுவாமி திருப்பதியிலேருந்து மெட்ராஸ் வந்துட்டுருக்கார். ஒவ்வொரு 15 மைலுக்கு ஒரு இடத்துல தங்கி பூஜை பண்ணிட்டு மாத கடைசியில் மெட்ராஸ் போகிறப்பல இருக்குது, அது அவரோட உத்தேசம். அதனால் உங்கள் வீட்டில் தங்கிறதுக்கு வசதி இருக்குமா அவருக்கு? அப்படி இவங்களுக்கு ஒன்றும் புரியல, கை கால் புரியல. ஆஹா, இவ்வளோ பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கே, தாராளமாக அவர் சொல்லுவார், நிச்சயமாக இங்கே தங்கியிருக்கலான்ட்டு அவங்க சொன்னாங்க. சரி, சௌகரியப்பட்ட உங்களோட உங்கள் வீட்டில் வந்து அவர் தங்கி பூஜை பண்ணிகிட்ருப்பார் அந்த அந்த முகாமில். இவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ மீனாட்சி சுந்தரம் கேட்குறாரு அந்த பள்ளி ஆசிரியர், அதுக்கு நாங்கள் என்ன ஏற்பாடு பண்ணணும்? அப்படி ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணிவிடுவோம், நீங்கள் இடம் மட்டும் கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி சாயங்காலமே ஊர் முக்கியஸ்தரை கூப்பிட்டு, இது மாதிரி மகாசாமி வராரு பரிவாரத்தோட அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊரில் இருந்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. அதனால் சமையல் செய்வதற்கு சாப்பாடு போடுவது எல்லாம் அன்னதானம் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த ஊர் செட்டிநாடு ராஜா கூட அரிசி மூட்டைகளை அனுப்பி வச்சார். மக்களும் தானியம் காய்கறி எல்லாம் கொடுத்து ரெடியாக இருந்தாங்க. அந்த நாள் வந்தது.
பெரியவா ஊர் எல்லையிலிருந்து தக்க மரியாதையோடு அழைத்து வரப்பட்டார். 3 நாட்கள் இந்த பள்ளி ஆசிரியர் வீட்டில் தங்கி பூஜையெல்லாம் பண்ணார். சொன்ன தினமும் 3 நாட்கள், ஆனால் இருந்தது 5 நாட்கள். இவர்களுக்கு ரொம்பவும் திருப்தி. இப்படி ஊர் ஊராக கிராம கிராமமாக பாதங்கள் தேய் நடந்து 3 கால பூஜை, அனுஷ்டானம், சமையல், சாப்பாடு, அன்னதானம், நேரம் காலம் தெரியாமல் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அவர்களது குறைகளை கேட்பது, தீர்வு சொல்வது, பரிவாரங்களோடு அவர் நடந்து செல்வது, வெயிலோ மழையோ என்று எதையும் பார்க்காமல், கல்லோ முள்ளோ என்று எதையும் பார்க்காமல் எல்லாவற்றையும் ஒன்றே என ஏற்றுக்கொண்டு மகாசுவாமி அவர்கள் எதற்காக யாருக்காக தன்னை இப்படி வருத்தி கொள்கிறார் என்று கேட்டால் அதற்கு ஒரே பதில் என்ன என்றால், எல்லாம் நமக்காகத்தான். நாமெல்லாம் கடை தேர வேண்டும் என்பதற்காகவே அவர் இவ்வளவு தன்னை வருத்தி கொண்டு வருகிறார் என்பது நிதர்சனம். இதை நாம் துளி உணர்ந்தால் கூட அதுவே நாம் பெரியவாளுக்கு செய்யக்கூடிய நமஸ்காரம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.